எல்லாருக்கும் வணக்கம். இப்போ நாம் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறது அதிர்ஷ்டமான குழந்தை யாருக்கு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். லைஃப்பில் மேரேஜ் அப்படிங்கிறது ஒரு சந்தோஷமான விஷயம். ஒரு புதுமண தம்பதியராக இருக்கிறவங்க எதிர்பார்க்குற ஒரு முக்கியமான விஷயம் குழந்தை பாக்கியம்தான். என்னதான் பணம், சொந்த வீடு அப்படின்னு வசதிகள் வந்து வாழ்க்கையில் இருந்தால் கூட மன நிறைவையும் சந்தோஷத்தையும் தரக்கூடிய முக்கியமான விஷயம் வந்து இந்த குழந்தை பாக்கியம்தான். நல்ல அதிர்ஷ்டமான குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது அவங்கவுங்க செஞ்சக்கூடிய பூர்வ ஜென்ம புண்ணியத்தினாலையும் முன்னோர்களுடைய ஒரு ஆசீர்வாதத்தினால தான் நல்ல குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது வந்து அமைகிறது. தனக்கு பிறக்க போகும் குழந்தை நல்லா இருக்குமா, அதனால் தனக்கு முன்னேற்றங்கள் ஏற்படுமா, அப்படிப்பட்ட கேள்வியை கேட்காத ஆளுங்களே இருக்க முடியாது. இப்போ நம்ம பார்க்க போகிறது ஒரு குழந்தை நல்ல அதிர்ஷ்டசாலியாக இருக்குமா அப்படிங்கிறத பேரண்ட்ஸோட ஜாதகத்தை வச்சுக்கிட்டு டீட்டெயிலாக வந்து பார்க்க போகிறோம். பொதுவாக ஒருத்தருக்கு குழந்தை பாக்கியம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா பேரண்ட்ஸோட ஜாதகத்தில் லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்தை வச்சியும் குரு பகவான் அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய அந்த பொசிஷனையும் வச்சுக்கிட்டும் தெரிஞ்சுக்கணும். தம்பதிங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் அஞ்சாம் இடம், அஞ்சாம் இடத்துடைய அதிபதி, குரு பகவானுடைய நிலை, இதையெல்லாம் வச்சுதான் தனக்கு பிறக்க போகக்கூடிய கூடிய குழந்தை வந்து எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து டீட்டெயிலாக வந்து தெரிஞ்சுக்க முடியும். இது ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, லக்னத்திற்கு அஞ்சாம் இடம் மட்டும் இல்லாம சந்திரன் இருக்கக்கூடிய ராசி, அதாவது ஜென்ம ராசின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த ஜென்ம ராசிக்கு அஞ்சாம் இடத்தை வச்சும் அஞ்சாம் இடத்துடைய அதிபதி இந்த வீட்டுடைய ஓனர் அந்த எங்க இருக்காரு அப்படிங்கிறத பார்த்துட்டும் அவர் பலமா இருக்காரா, நீச்சமா இருக்காரா, ஆட்சி உச்சமா இருக்காரா அப்படிங்கிறத பார்த்துட்டு அந்த குழந்தை எப்படிப்பட்டது அப்படிங்கிறத வந்து தெரிஞ்சுக்க முடியும். முதல்ல அஞ்சாம் இடம் அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத வந்து இப்போ ஃபர்ஸ்ட் வந்து தெரிஞ்சுக்கலாம். லக்னத்துக்கு அஞ்சாம் இடம் என்பது ஒருத்தருடைய பூர்வ புண்ணிய ஸ்தானம். அதாவது அவங்களுடைய ஊழ்வினையை பற்றி தெரிஞ்சுக்கக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு இடம் வந்து இந்த அஞ்சாம் இடம். முற்பிறவில செஞ்ச நல்ல அல்லது கெட்ட கர்மாக்களுக்கு ஏற்ற மாதிரி தான் இந்த பிறவி அப்படிங்கிறது வந்து ஜென்ரலா வந்து அமையிறது. ஒரு ஜாதகத்துல அஞ்சுக்குரியவர் பலம் பெற்று நல்ல நிலைகள் இருந்தா போன பிறவியில் செஞ்ச புண்ணிய கர்மாவின் பலனை இப்பிறவியில் அனுபவிக்க பிறந்தவர் அப்படிங்கிறது அர்த்தம். அல்லது கெட்ட கர்மா ஏதாவது செஞ்சிருந்தா அதை அனுபவிக்க பிறந்தவர் அப்படிங்கிறதும் அர்த்தம். பொதுவா அஞ்சாம் இடத்தை வச்சு பூர்வ புண்ணிய ஸ்தானம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அஞ்சாம் இடத்துடைய விஷயங்கள் என்னென்ன அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். மனசுல வரக்கூடிய எண்ணங்கள், அந்தரங்கமான விஷயங்கள், ரகசியங்கள், ஒருத்தருடைய கிரகிப்புத்தன்மை, ஞாபக சக்தி, புத்திசாலித்தனம், திறமை, மனத்தெளிவு, தெய்வ பக்தி, மந்திர உபாசனை, மனசுல வரக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள், மனப்பக்குவம், மனைவிக்கு வரக்கூடிய ஒரு யோகங்கள், எதிர்பாராத அதிர்ஷ்டம், லவ், ரொமான்ஸ் இப்படின்னு ஐந்தாம் பாவத்தை பற்றி ச- சம்பந்தப்பட்ட விஷயங்களை வந்து தெரிஞ்சுக்கலாம். இதெல்லாம் வந்து அஞ்சாம் பாவத்தினால் வரக்கூடிய ஒரு விஷயங்கள். இப்போ தம்பதிங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று நல்ல நிலைகள் இருந்தாலும் ஒன்பது கூடியவனுடைய நட்சத்திர சாரம் பெற்று இருந்தாலும் அந்த தம்பதிங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டமான குழந்தை வந்து பிறக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ ஒரு உதாரணத்துக்கு வந்து ஒரு மேஷ லக்ன ஜாதகத்தை எடுத்துக்கலாம். மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி வந்து சூரியன். அவர் வந்து மேஷ ராசியில வந்து உச்சம் பெற்று இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகுது.
இந்த மாதிரி அமைப்பு ரெண்டு பேருடைய ஜாதகத்துல இருந்ததுன்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து அந்த அதிர்ஷ்டசாலிகளான ஒரு குழந்தைகளா வந்து பிறப்பாங்க. அதே மாதிரி அதே சூரியன் மேஷ லக்னத்துக்கு அஞ்சாம் இடத்துல சிம்ம ராசியில வந்து ஆட்சி பெற்று இருந்தாலும் பிறக்கக்கூடிய குழந்தைகள் வந்து நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியான குழந்தைகள் வந்து அந்த தம்பதிகளுக்கு வந்து பிறப்பாங்க. அதே மாதிரி ஜென்ம ராசிக்கு ஐந்தாம் அதிபதி ஆட்சி உச்சம் பெற்று ஒன்பது கூடிய நட்சத்திர சாரம் பெற்று இருந்தாலும் நல்ல அதிர்ஷ்டசாலியான குழந்தைகள் வந்து பிறப்பாங்க. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ரிஷப ராசிக்கு அஞ்சாம் இடத்துக்கு அதிபதி வந்து புதன். அவர் உச்சமா இருக்கக்கூடிய இடம் வந்து கன்னியா ராசி, அஞ்சாம் இடம் தான். அதே மாதிரி புதனுக்கு சொந்த வீடு அப்படின்னு பார்க்கும்போது ரெண்டாம் இடம் மிதுன ராசி. ஸோ இந்த ரெண்டு இடத்துலையும் புதன் ஆட்சி உச்சம் பெற்று இருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகங்களுக்கு வந்து அதிர்ஷ்டசாலிகளான குழந்தைகள் வந்து பிறப்பாங்க. தம்பதிங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் ஐந்து ஒன்பது கூடிய கிரகங்கள் பரிவர்த்தனை பெற்று இருந்தாலும் நல்ல யோகசாலியான அதிர்ஷ்டசாலியான குழந்தைகள் வந்து பிறக்கும். உதாரணத்துக்கு இப்போ அந்த தம்பதிங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்தையும் எடுத்துக்கிட்டோம்னா, இப்போ மேஷ லக்னம்னு சொல்லும்போது மேஷ லக்னத்துக்கு ஐந்தாம் இடத்துக்கு அதிபதி சூரியன். இவர் வந்து ஒன்பதாம் வீட்டுக்கு அதிபதியான குருவுடைய நட்சத்திரங்கள் புனர்பூசம், விசாகம், பூரட்டாதி. இந்த நட்சத்திரத்துல ஐந்து கூடிய சூரியன் போய் இருந்தாலும் அதே மாதிரி ஒன்பது கூடிய குரு பகவான் சூரியனுடைய நட்சத்திரங்களான கார்த்திகை, உத்திரம், உத்திராடம் இந்த நட்சத்திரங்கள்ல குரு பகவான் இருந்தாலும் நட்சத்திர சார பரிவர்த்தனை வந்து ஏற்படுறது. இப்படிப்பட்ட ஒரு அமைப்புல ஒரு ஜாதகங்கள் இருக்கு, ரெண்டு தம்பதிகளுடைய ஜாதகத்துல இந்த மாதிரி ஒரு அமைப்பு இருக்கு அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை நல்ல பேர் புகழ் செல்வாக்கு பெற்று ஒரு யோகத்தையும் அதிர்ஷ்டத்தையும் வாழக்கூடிய ஒரு அமைப்பு உள்ள ஒரு நிலையில வந்து பிறக்கும். புத்திரகாரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் வந்து குரு பகவான். இந்த குரு பகவான் வந்து தம்பதிங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலுமே ஆட்சி உச்சம் பெற்று ஐந்து ஒன்பது கூடிய ஒரு நட்சத்திர சாரம் பெற்று இருந்தால் அப்படிப்பட்ட ஜாதகங்களுக்கு வந்து பேர் புகழை பெறக்கூடிய ஒரு அதிர்ஷ்டசாலியான குழந்தைகள் வந்து பிறக்கும். குரு பகவான் வந்து சொந்த வீடு வந்து தனுசு ராசியும் மீன ராசியும் அவருக்கு ரெண்டுமே சொந்த வீடா அமைகிறது. இப்போ ரெண்டு பேருடைய தம்பதிகள் ஜாதகத்திலும் குரு வந்து ஆட்சி உச்சம் பெற்று இருக்காரு அப்படின்னா அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகள் இயற்கையாகவே நல்ல ஒரு அறிவாளியாகவும் நல்ல ஒரு அந்தஸ்தாகவும் வரக்கூடிய ஒரு வாய்ப்பு வந்து அவங்களுக்கு வந்து அந்த குழந்தைக்கு வந்து உருவாகுது. ஃபியூச்சர்ல வந்து அந்த குழந்தைங்க லைஃப் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். அதே மாதிரி குரு பகவான் பத்தாம் பாவாதிபதியும் நட்சத்திர சாரத்துல இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தை வந்து நல்ல ஒரு பேர் புகழோடு பிறக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து உருவாகும். தம்பதிங்க ரெண்டு பேருடைய ஜாதகத்திலையும் குரு பகவான் ஐந்து ஒன்பது பத்து கூடிய நட்சத்திர சாரம் பெற்று இருந்தால் பிறக்கக்கூடிய குழந்தை மிகப்பெரிய சாதனையாகவும் அதிர்ஷ்டசாலியாகவும் அமையும். இப்போ உதாரணத்துக்கு பார்க்க போனா இப்போ ஒரு ரிஷப லக்ன ஜாதகம் இருக்கு அப்படின்னா அந்த ரிஷப லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டுக்கு அதிபதி புதன், ஒன்பதாம் வீட்டுக்கும் பத்தாம் வீட்டுக்கும் அதிபதி வந்து சனி பகவான். ஸோ அந்த குரு பகவான் வந்து பூசம் அனுஷம் உத்திரட்டாதி நட்சத்திரத்துல இருந்தாலும் புதனுடைய நட்சத்திரங்களான ஆயில்யம், கேட்டை, ரேவதி நட்சத்திரத்துல இருந்தாலும் அந்த பிறக்கக்கூடிய குழந்தைகள் நல்ல ஒரு அதிர்ஷ்டசாலியாகவும் நல்ல ஒரு பேர் புகழை பெற்று ஒரு உயர்ந்த அந்தஸ்தில இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு வந்து அந்த குழந்தைக்கு வந்து உருவாகும். இப்படிப்பட்ட குழந்தைகள் அந்த ஜாதகருக்கு வந்து பிறப்பாங்க.
இப்படிப்பட்ட குழந்தைகள் பிறந்த உடனேயே தாய் தகப்பனுக்கு ஒரு அதிர்ஷ்டகரமான ஒரு சூழ்நிலைகள் வந்து உருவாகும். இதுவரை வாடகை வீட்டில் வசித்தவங்க சொந்த வீடு வாங்கக்கூடிய ஒரு அளவுக்கு அவங்களுடைய நிலைமை வந்து உருவாகும். தந்தை செய்யக்கூடிய தொழிலையோ அல்ல உத்தியோகத்திலோ எதிர்பாராத ஒரு நல்ல அதிர்ஷ்டங்கள், நல்ல ஒரு மிகப்பெரிய ஒரு தன யோகம் வந்து அவங்களுக்கு வந்து ஏற்படும். வாழ்க்கையில வந்து அவங்களுடைய வசதிகள் வந்து பல மடங்கு வந்து பெருகும். மேலே சொன்ன கிரக அமைப்பு உள்ள தம்பதிகளின் குழந்தை பிற்காலத்தில் சமுதாயத்தில் அனைவராலும் போற்றப்படக்கூடிய ஒரு உயர்ந்த அந்தஸ்தை தன் வாழ்க்கையிலே அடைவான். கல்வித்துறையிலும் விளையாட்டுத் துறையிலும் அரசியல் துறையிலும் சாதனைகளை வந்து படைப்பான். சிறந்த அறிவாளியாகவும் மிகப்பெரிய ஒரு பணக்காரனாகவும் உயர்ந்த செல்வாக்கையும் உயர்ந்த பதவிகளையும் பெற்று அனைவராலும் மதித்து போற்றப்படக்கூடியவனாகவும் விளங்குவான். இப்படிப்பட்ட குழந்தைகளை பெற்ற ஒரு தாய் தந்தையர்களுக்கு உண்மையிலேயே அதிர்ஷ்டசாலிகளே. இப்படிப்பட்ட அபூர்வமான ஒரு நல்ல யோகமான ஒரு கிரக அமைப்பு உங்க ஜாதகத்துல இருந்தா நீங்களும் நல்ல அதிர்ஷ்டசாலியா வந்து இருப்பீங்க. தொடர்ந்து இந்த மாதிரி பதிவுகள் நிறைய பார்க்கறதுக்காக இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.